வணக்கம் தமிழ்நாடு மக்களை, ஐடிடி பஸ் புக்கிங் சர்வீஸ் உங்களை வரவேற்கிறது. இந்த பண்டிகை காலங்களில் உங்களுக்கு பஸ் டிக்கெட் கிடைக்கலையா? கவலையே படாதீங்க. Seven five nine eight nine six zero two zero four இந்த நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்க. நாற்பது சதவீத தள்ளுபடியோட ரெட் பஸ்ஸோடைய பார்ட்னர்ஷிப்ல உங்களுக்கு டிக்கெட் கொடுப்பாங்க. இன்ஸ்டன்டா இப்பயே புக் பண்ணுங்க.
Muthuselvam weather man YouTube channel அனைவருக்கும் என்னோட இனிய காலை வணக்கம். ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி இன்றைக்கான விரிவான காலை வானிலை அறிக்கையாக சரியாக காலை பத்து மணி அளவில் இந்த என்பது பதிவு செய்யப்படுகிறது. தமிழகம் மற்றும் புதுவைக்கான இன்றைக்கான விரிவான வானிலை அறிக்கையும் மேலும் அடுத்து வரக்கூடிய நாட்களில் தமிழ்நாட்டில் எந்த அளவுக்கு மழை வாய்ப்புகள் இருக்கிறது என்பது பற்றி விரிவாக பேசப் போகிறோம். இதுவரையிலும் நமது Muthuselvam weather man YouTube channel பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய நண்பர்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து ஆல் என்கின்ற பெல் பட்டனை தொட்டு சப்ஸ்கிரைப்டாக மாற்றிக்கொள்ளுங்கள். தினசரி வானிலை அறிக்கை ஆட்டோமேட்டிக்காக நோட்டிஃபிகேஷனாக வரும். தற்போதைய நிலவரப்படி வானிலை அமைப்புப்படி ஒட்டுமொத்த இந்திய அளவிலேயே குஜராத் மாநிலத்தில் கடந்த நான்கு மாதங்களில் பார்த்திடாத அளவில் தென்மேற்கு பருவமழை மிக தீவிரமாக பெய்து வருகிறது. இறுதிக்கட்ட தீவிரம் என்றும் சொல்லலாம். இதற்கு மேலே அவர்கள் பெரும் தீவிர தென்மேற்கு பருவமழை பார்க்க போகிறது கிடையாது. இப்போ இந்த ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி குஜராத்தையே சுற்றி வளைத்திருக்கிறது. குஜராத் மாநிலம் முழுவதுமே பறந்து விரிந்த அளவில் தொடர்ந்து மழை, கடந்த நாற்பத்தெட்டு மணி நேரமாகவும் மழை, இப்போதும் மழை, அடுத்த நாற்பத்தெட்டு மணி நேரத்திற்கும் மழை, கிட்டத்தட்ட ஒரு ஐந்து தினங்கள் தொடர்ந்து மழை அந்த பகுதிகளில். இனி வரக்கூடிய நாட்களில் இந்த பகுதிகளில் நிகழ்வுகள் பயணிக்காது, பயணித்தாலும் செயலிழந்து விடும். ஏன்னா இவ்வளோ மழையை கொடுத்த பிறகு ஒரு நிகழ்வு அடுத்து முன்னேற முடியாது. அப்படி இருக்கின்ற காரணத்தினால தென்மேற்கு பருவமழை பின்வாங்க தொடங்கி விட்டது அப்படின்ற மாதிரி எடுத்துக்கொள்ளலாம். சரியாக இன்னும் ஒரு மூன்று தினங்களில் பின்வாங்கிவிடும். ஒட்டுமொத்த அளவில் இந்திய அளவிலேயே, வட இந்திய அளவிலேயே தென்மேற்கு பருவமழை ஓரளவிற்கு, அதாவது குஜராத் மற்றும் ராஜஸ்தான் இந்த மாதிரியான மாநிலங்களை விட்டு விலக தொடங்கிவிடும். குஜராத்துக்கு கூட அப்பப்போது மழை கிடைக்கும், ஆனால் ராஜஸ்தானை விட்டு பாகிஸ்தானை விட்டு விலகிவிடும் என எதிர்பார்க்கப்படுகிறது. படிப்படியாக இந்த தென்மேற்கு பருவமழை விலகி அடுத்த நிகழ்வு வங்கக்கடலில் வருகின்ற இருபத்தி ஒன்பதாம் தேதி ஆந்திரா ஒட்டிய விஜயவாடா விசாகப்பட்டினத்திற்கு நேர் கிழக்காகவும், அதே மாதிரி ஒடிஷா பூரி முதல் விசாகப்பட்டினம் இடைப்பட்ட பகுதிகளில் ஒரு குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகிறதுக்கான வாய்ப்புகள் காணப்படுகிறது. இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி அதுவும் வலுவிழந்த தன்மையுடன் இணைந்தது தான். இது மிக தீவிரமான அமைப்பு கிடையாது. ஃபஸ்ட்டு ஒரு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் தீவிரமாக இருக்கும். செகண்ட் ஒரு இருபத்தி நான்கு மணி நேரம் வந்து வலு குறைந்து விடும். ஆனால் அதோடைய தீவிரத்தன்மை வருகின்ற செப்டம்பர், அதாவது செப்டம்பர் ஒன்றாம் தேதி வரையிலுமே இருக்கும். அது மத்திய மாநிலங்களில் வந்து பார்த்திங்கன்னா ஏற்கனவே அறிவிக்கப்பட்டது போலவே ஆந்திரா மாநிலம், ஒடிஷா மற்றும் மத்திய இந்திய பகுதியில் நாக்பூர் மாநிலம், மத்திய பிரதேச மாநிலம், அப்புறம் வந்து குஜராத்தை நோக்கி போகும். ஆனால் குஜராத்தை நோக்கி போகிற வரைக்குமே செயலிழந்துவிடும்.
ஆகவே இந்த நிகழ்வு வந்து பார்த்திங்கன்னா தென்னிந்திய மத்திய இந்திய பகுதிகளில் நல்ல மழையை கொடுக்கக்கூடிய நிகழ்வு இருபத்தி ஒன்பதாம் தேதி உருவாகக்கூடியது. அந்த அந்த தேதிகளில் தமிழ்நாட்டில் குறிப்பாக இன்றிலிருந்து அடுத்த நான்கு தினங்களுக்கு குறிப்பிட்ட சில மாவட்டங்களில் பரவலாகவே நல்ல மழை பெய்வதற்கு வாய்ப்பு காணப்படுகிறது. இன்றைய தினமும் நாளை, நாளை மறுநாள், அடுத்த இரண்டாம் தேதி வரைக்குமே, செப்டம்பர் இரண்டாம் தேதி வரைக்குமே இன்றைய கணிப்பின்படி ஒரு நல்ல மழைப்பொழிவு தமிழகம் மற்றும் புதுவையில் பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் காணப்படுகிறது. பெரும்பாலான இடங்களில் இடியுடன் கூடிய மழை, அந்த குறிப்பிட்ட அறிவிக்கப்படக்கூடிய இடங்களை பெரும்பாலான இடங்களில் மழை பெய்யும். எல்லா பகுதியும் கிடையாது, குறிப்பிட்டு சில இடங்களை அறிவிக்கிறோம், அந்த இடங்களை நோட் பண்ணிக்கோங்க. தமிழ்நாட்டில் சிவகங்கை மாவட்டத்தில் காரைக்குடி சுற்று வட்டார பகுதிகள், கிருஷ்ணகிரி மாவட்டம் திரு கிருஷ்ணகிரி திருப்பத்தூர் சுற்று வட்டார பகுதிகள், நாகப்பட்டினம், முத்துப்பேட்டை, தஞ்சாவூர், திருவாரூர் பகுதிகள், அதே போன்று இந்த பகுதிகளில் இனி வரக்கூடிய நாட்களில் அடுத்த நான்கு தினங்களுக்கு பரவலாக மழையும். தேனி, போடி நாயக்கனூர், இந்த கம்பம் சுற்று வட்டார பகுதிகள் தேனி மாவட்டத்தில் சில இடங்கள். அதே போன்று வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டில் விருதுநகர், ராமநாதபுரம், தூத்துக்குடி மாவட்டத்துடைய விளாத்திகுளம் இந்த பகுதிகள், இந்த பகுதியெல்லாம் கோவில்பட்டிக்கு கூட இருக்காது, விளாத்திகுளத்துக்கு இருக்கும். அடுத்து வரக்கூடிய ஒரு நான்கு தினங்கள் கோவில்பட்டிக்கு வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் கோவில்பட்டியை விட கிழக்கு பகுதி விளாத்திகுளத்தில் வாய்ப்பு தெரியுது. அதே போன்று விருதுநகர் மாவட்டம் அருப்புக்கோட்டை, சாத்தூர் சுற்றுவட்டார பகுதிகள், விருதுநகர் மாவட்டத்தில் ஓவரால் எல்லா பகுதியிலுமே நல்ல மழையும், மதுரை சுற்றுவட்டார பகுதிகளிலும் சில இடங்களில் மழையும் அடுத்த நான்கு தினங்களுக்கு எதிர்பார்க்கப்படுகிறது. நான் மீண்டும் ஒரு முறை ஞாபகப்படுத்துகிறேன். முதல் வாய்ப்பு என்பது சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி சுற்றுவட்டார பகுதிகள், சிவகங்கை மாவட்டம் புதுக்கோட்டை சுற்றுவட்டார பகுதி. புதுக்கோட்டை நான் போன வாட்டி சொல்லலை, இந்த வாட்டி கண்டிப்பாக சொல்கிறேன். புதுக்கோட்டை சுற்றுவட்டார பகுதிகளிலும் சிவகங்கை மாவட்ட சுற்றுவட்டார பகுதியிலும் அடுத்து வரக்கூடிய நான்கு தினங்களுக்கு பரவலாக மழையும், தஞ்சை, திருவாரூர், நாகப்பட்டினம், முத்துப்பேட்டை சுற்றுவட்டார பகுதிகளிலும் அடுத்து வரக்கூடிய நான்கு தினங்களும், கிருஷ்ணகிரி, திருப்பத்தூர் உள்ளிட்ட மாவட்டங்களிலும் திருவண்ணாமலை உள்ளிட்ட மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் அடுத்த நான்கு தினங்களிலும், தேனி, போடி நாயக்கனூர் சுற்றுவட்டார பகுதிகளில் அடுத்த நான்கு தினங்களும், மதுரை மற்றும் விருதுநகர் மாவட்டம், தூத்துக்குடி மாவட்டத்துடைய விளா விளாத்திகுளம் பகுதி மற்றும் ராமநாதபுரம் மாவட்டம் கமுதி சுற்றுவட்டார பகுதிகளிலும் ஒரு சில இடங்களில் அடுத்து வரக்கூடிய நான்கு தினங்களுக்கு இடியுடன் கூடிய மழையும், தொண்டி சுற்றுவட்டார பகுதியில் ஒரு சில இடங்களில் இடியுடன் கூடிய மழையும் பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் காணப்படுகிறது. ஆனால் பெய்யக்கூடிய இடங்களில் பரவலாகவே மழை இருக்கும். இதை தவிர்த்து தமிழ்நாட்டின் அநேக இடங்களிலும் அடுத்த நான்கு தினங்களுக்கு ஓரிரு இடங்களில் இடியுடன் கூடிய மழையும், விட்டு விட்டு இடியுடன் கூடிய மழை சில இடங்களில் பெய்து கொண்டிருக்கும் தமிழ்நாடு மற்றும் புதுவையில். சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, திருவண்ணாமலை மாவட்டங்களிலும், காஞ்சிபுரம், விழுப்புரம் உள்ளிட்ட மாவட்டங்களிலும், புதுச்சேரி, காரைக்கால் பகுதிகளிலும் அடுத்து வரக்கூடிய நான்கு தினங்களுக்கு விழுப்புரம், புதுச்சேரி, கடலூர், காரைக்கால், செங்கல்பட்டு, சென்னை, திருவள்ளூர் உள்ளிட்ட மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் இடியுடன் கூடிய மழை அடுத்து வரக்கூடிய நான்கு தினங்களுக்கு எதிர்பார்க்கலாம். சில இடங்களில் கனமழையாக இருக்கும், ஓரிரு இடங்களில் சற்று பரப்பளவில் கூடுதலாக மழை பெய்யும், தீவிரமாக பெய்யும். அடுத்த நான்கு தினங்களுக்கு சென்னையிலிருந்து பாண்டிச்சேரி வரையிலும் பரவலாக மழை கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. இப்போ வரைக்கும் ஒரு எட்டுலேருந்து ஒரு பன்னெண்டு மாவட்டம் வரைக்கும் நம்ம லிஸ்ட்டில் சொல்லியிருக்கோம்.
தூத்துக்குடி மாவட்டத்திலிருந்து விருதுநகர் மற்றும் மதுரை மூன்று மாவட்டங்கள், அதே போன்று சிவகங்கை, புதுக்கோட்டை மற்றும் தஞ்சை, திருவாரூர், நாகப்பட்டினம் இந்த மாவட்டங்கள் நம்ம சொல்லியிருக்கோம். கிருஷ்ணகிரி, திருப்பத்தூர், திருவண்ணாமலை மாவட்டம் சொல்லியிருக்கோம். தேனி மாவட்டம் சொல்லியிருக்கோம். இப்போ புதுச்சேரி, கடலூர், செங்கல்பட்டு, சென்னை, திருவள்ளூர் இந்த மாவட்டங்களை நம்ம குறிப்பிட்டிருக்கோம். இந்த மாவட்டங்கள் எல்லாம் அடுத்து வரக்கூடிய நான்கு தினங்களுக்கு செப்டம்பர் இரண்டாம் தேதி வரையிலும் இன்றிலிருந்தே, அதாவது இன்றிலிருந்தே மழை தொடங்கிறோம். இன்றிலிருந்தே இந்த மாவட்டங்கள் குறிப்பிட்டு அறிவிக்கப்பட்டிருக்கக்கூடிய மாவட்டங்களை பரவலாக இடியுடன் கூடிய மழை பெய்ய தொடங்கிறோம். அடுத்த நான்கு தினங்களுக்கு இந்த பகுதிகளில் பரவலாக மழை கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. மேலும் இப்போ இந்த பகுதியில் தீவிரமடையக்கூடிய அந்த மழை படிப்படியாக தமிழ்நாட்டில் மழை தீவிரமடைகின்றது அப்படின்ற மாதிரி நீங்கள் எடுத்துக்கோங்க. செப்டம்பர் முதல் வாரத்திற்கு பிறகு வரக்கூடிய இரண்டாவது வாரத்தில் தமிழ்நாடு மற்றும் புதுவை முழுவதுமே பரவலாக மழை அதிகரிக்கக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதை பற்றி தொடர்ந்து ஆய்வில் உட் மேலும் அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் தமிழ்நாடு மற்றும் புதுவையில் மழைக்கான வாய்ப்புகள் அதிகரிக்கும் பட்சத்தில் நாளை நாளை மறுநாள் வீடியோக்களை நான் தெளிவாக பேசுகிறேன். தற்போதைக்கான வானிலை அறிக்கை நிறைவு பெறுகிறது. நேற்றைய தினம் எஸ்எஸ்டியை வைத்து நம்ம ஒரு ப்ரெடிஷன் கொடுத்துருக்கோம். ஸோ அதுக்கான வீடியோவும் நம்ம நேற்று போட்ட வீடியோ நீங்கள் எடுத்து பாருங்கள். அதில் வடகிழக்கு பருவமழை பற்றியும் அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் தமிழ்நாட்டின் இயற்கை அமைப்புகள், வானிலை ஒட்டுமொத்த உலகளாவிய அளவில் எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்றத நம்ம பேசியிருக்கோம். ஸோ அதை எடுத்து பாருங்கள். மிக முக்கியமான அறிக்கையும் கூட. நிறைய பேருக்கு அந்த விஷயங்கள் போய் சேர்ந்துருக்கும்னு நம்புகிறேன். இன்னும் நிறைய பேர் அந்த வீடியோ ஃபாலோ பண்ணுங்கள். அதில் நிறைய விஷயங்கள் நம்ம பேசியிருக்கோம். வானிலை பற்றி தெரிந்து கொள்ளணும்னா நேற்று அந்த வீடியோ போட்டிருக்கோம், அதை எடுத்து பாருங்கள். ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஏழு நிமிஷம் தான் இருக்கும். நீங்கள் ஜஸ்ட்டு கவனிச்சிங்கனாலே போதும், இந்த வருஷம் பருவமழை எப்படி இருக்க போகிறது அப்படின்றத நீங்கள் புரிந்து கொள்ளலாம். மேலும் வரக்கூடிய நாட்களில் செப்டம்பர் மாதத்திற்கான வானிலை அறிக்கையும் தமிழகம் மற்றும் புதுவைக்கான இன்றைக்கான வானிலை அறிக்கை நிறைவு பெறுகிறது. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.
வணக்கம் தமிழ்நாடு மக்களை, ஐடிடி பஸ் புக்கிங் சர்வீஸ் உங்களை வரவேற்கிறது. இந்த பண்டிகை காலங்களில் உங்களுக்கு பஸ் டிக்கெட் கிடைக்கலையா? கவலையே படாதீங்க. Seven five nine eight nine six zero two zero ஃபோருக்கு இந்த நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்க. நாற்பது சதவீத தள்ளுபடியோட ரெட் பஸ் உடைய பார்ட்னர்ஷிப்ல உங்களுக்கு டிக்கெட் கொடுப்பாங்க. இன்ஸ்டன்டா இப்பயே புக் பண்ணுங்க.